ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்புடன் வாழ்த்துகிறேன். இன்றைய தவக்காலத்தின் மூன்றாவது ஞாயிறு தியான பகுதிகள் 4 திருமறை பகுதிகள் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மனமாற்றமும் மறுவாழ்வும் என்கின்ற கருப்பொருளோடு இன்றைய தியான பகுதிகளை நாம் அணுகுவோம். லூக்கா நற்செய்தி நூலில் 2 நிகழ்வுகள் இன்றைய நாளிலே கூறப்பட்டுள்ளது. பிலாத்து கொலை செய்தான், கோபுரம் விழுந்து சிலர் மரித்து போனார்கள். ஒன்று கொலை, மற்றது விபத்து. இதனை இயேசுவிடம் அறிவிக்கின்றார்கள். இயேசு அவர்களின் மனநிலையை காண்கிறார். மற்றவர்களை விட இவர்கள் பாவிகள் என நினைக்கிறீர்களா என கேட்கிறார். அப்படி அல்ல என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் மனம் மாறுங்கள் என அழைக்கிறார். உங்கள் பார்வையை மாற்றுங்கள். நம் பார்வை பிழையாக இருக்கும் வரை எல்லாம் பிழையாகத்தான் தெரியும். எனவே உங்கள் பார்வையை மாற்ற வேண்டும் என ஒரு அழைப்பை கொடுக்கிறார். அதற்கு நீங்கள் மனம் மாற வேண்டும் என்கின்றார். இரண்டாவது, நீங்கள் மனம் மாறுங்கள், அல்லாவிட்டால் நீங்கள் அனைவரும் அப்படியே அழிவீர்கள் என்கின்றார். லூக்கா 13:3-5 வசனங்களில். ஏசாயா 55:3 நாம் காண்கிறோம், எனக்கு செவி கொடுங்கள், என்னிடம் வாருங்கள், கேளுங்கள், அப்போது வாழ்வடைவீர்கள். உங்களுடன் என்றுமுள்ள மாறாத உடன்படிக்கையை செய்து கொள்வேன். தாவீதுக்கு காட்டிய மாறாத பேரன்பை உங்களுக்கும் காட்டுவேன் என்கிறார். உங்கள் பாதையை மாற்றுங்கள் என அழைக்கிறார். நாம் எந்த பாதையை தெரிவு செய்கிறோம்? ஏசாயா 55:7-8 கொடியவர் தன் வழிமுறையையும் தீயவர் தம் எண்ணங்களையும் விட்டு விடுவார்களாக. ஆண்டவரிடம் திரும்பி வரட்டும். என் எண்ணம் உங்கள் எண்ணம் அல்ல, உங்கள் வழிமுறைகள் என் வழிமுறைகளும் அல்ல என்கிறார் ஆண்டவர். நாம் எம் பாதையை மாற்ற ஆயத்தமாய் இருக்கிறோமா? மூன்றாவது, லூக்கா செய்தியின்படி கனி கொடாத அத்திமரத்துக்கு இன்னும் காலம் கொடுக்கப்படுகிறது. லூக்கா 13:9. ஆண்டவரை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் அண்மையில் இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள் என்கிறார் ஏசாயா 55:6. எனவே இந்த தவக்காலத்தின் மூன்றாவது ஞாயிறு எங்களுக்கு கொடுக்கின்ற அழைப்பு, நாம் பார்வையை மாற்ற வேண்டும், எம் பாதையை மாற்ற வேண்டும். இயேசுவை நோக்கி பார்ப்போம். வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிற அவரை பற்றி கொள்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.